நண்பர்களே, இது தேநீர் கதைகளின் கவிதை நேரம். கவிதை என்றால் சிலர் காதலின் விதை என்பார்கள். காதலை மட்டுமல்ல, தேடல், அரவணைப்பு, குறிக்கோள், லட்சியம், விடியல், வியப்பு, மனிதனின் ஆதி முதல் அந்தம் வரை ஆக்கிரமிப்பு செய்வதுதான் கவிதை. வெறும் வருணனை மட்டுமல்ல, வழிகளையும் வாங்கி வருகிறது கவிதை. கவிதை எனும் கடலுக்குள்ளே மூழ்கலாமானாம். கவிஞரின் முதல் தலைப்பு யாருக்காக? நான் கவிஞரெனும் மகுடம் சூட்டும் முன்னே உன் பிள்ளை என மகுடம் சூட்டிக் கொண்டவள். பலவித இன்னல் கடந்து தன் செல்ல பிள்ளைகளை ஈன்றெடுக்கும் தாய்க்கு செல்ல மகள் தரும் அன்பு பரிசு கவிதை. கவிதை வைத்திருப்பது தாய்ப்பட்ட பெரும்பாடு, தாயினோட பேரழகு, தாய்க்காக ஏங்கும் பிள்ளையின் ஏக்கம், தன் தேவதையான தாயிடம் பிள்ளை கேட்கும் வரம். இதோ ஒரு மகள் சுமந்து நிற்கும் ஒட்டுமொத்த காதல் உங்கள் முன்னே கவியாக. அதற்கு முன்பாக அன்னையை பிடிச்ச அனைவருமே வீடியோவை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கவிதை இங்கே. கள்ளிக்காட்டு பாதச்சுவடு. கட்டுக்கட்டாய் விறகு சுமந்து களைப்பு வந்திட ஆற்று நீர் அமுதமாகும் அம்மாவுக்கு. அவளடைஞ்ச துன்பமெல்லாம் அழகு பிள்ளை அறியாவனோ அள்ளியாய் புன்னகைப்பாள், அன்பையே அள்ளி வைப்பாள். கரட்டு பாதையிலே உன் கால்கள் தைத்த முள்ளோ குருதி வடிக்குதம்மா, குமுறி துடிக்குதம்மா. உன்னழகை இரவல் வாங்கி ஒளிவிக்கும் செந்துடும் வெண்ணிலா தேவதை கூட்டமெல்லாம் தேவதை உன்னை கண்டு சொக்கி நிக்குதம்மா, வெக்கி துடிக்குதம்மா. எப்பிறவி என்றாலும் உன்மடி மெத்தையிலே தலை சாய்க்கும் வரம் கொடும்மா. கோடி பாராட்டுக்கள் கோதை இவள் பெற்றாலும் அத்துணையும் சமர்ப்பணமே என் அழகு தேவதை அம்மாவுக்கு. தன் தேவதையான அம்மாவுக்கு செல்ல மகள் சொன்ன கவிதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் ஒரு நல்ல கவிதையோடு உங்களோடு கைகோர்க்க காத்திருக்கிறேன். உங்கள் தோழி தேநீர் கதைகள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.